கர்த்தரும் இரட்சகரும் ஆண்டவருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கொஞ்சம் வேத போதனைகளாக நம்ம இந்த பகுதியிலே பார்த்து வருகிறோம். கொஞ்சம் சில ஆழமான காரியங்களை நாம் எப்படி இன்னும் பூரணத்திற்கு நேராக கடந்து செல்லுவது, கிறிஸ்துவுக்குள் எப்படி நாம் இன்னும் ஆழமாக வேர் கொள்ளுவது, வேதம் கூறுகிற ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை நாம் எப்படி வாழ்வது என்பது தொடர்பாக இந்த நிகழ்ச்சியிலே நாம் தொடர்ந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிப்பதற்கு தேவன் நமக்கு உதவி செய்திருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினெட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசித்து அதிலிருந்து சில காரியங்களை, ஆண்டவர் எனக்கு சொல்லிக் கொடுத்த சில காரியங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மத்தேயு பதினெட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அவர்களுக்குரிய தேவதூதர்கள் பரலோகத்திலே என் பரம பிதாவின் சமூகத்தை எப்போதும் தரிசிக்கிறார்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வேதத்திலே பல காரியங்கள் எச்சரிக்கையாயிருங்கள், எச்சரிக்கையாயிருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு பல காரியங்களை குறித்து கூறியிருக்கிறார். கர்த்தராலே பயன்படுத்தப்பட்ட தேவனுடைய மனிதர்கள் பல காரியங்களை குறித்து கூறியிருக்கிறார்கள். எச்சரிக்கையாயிருங்கள் என்று கூறியிருக்கிறார்கள். நாம் அவைகளுக்கு எச்சரிக்கையாய் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. சில வேளைகளிலே நம்முடைய வீடுகளிலே, நாம் வேலை செய்கிற இடத்திலே சில காரியங்களை குறித்து நாம் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுவோம். அந்த காரியங்களுக்கு நாம் எச்சரிக்கையாய் இராத போது பல தீமையான காரியங்களை நாம் சந்திக்க வேண்டியதாகி விடுகிறது. உதாரணமாக, ஒரு தொழிற்சாலையிலே ஒரு மனிதன் வேலை செய்து கொண்டிருக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவன் அங்கு இருக்கிற அந்த எந்திரங்களுக்கு, அங்கு இருக்கிற மிஷினரிஸ்க்கு அவன் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
சில வேளைகளிலே அவர்கள் எச்சரிக்கையாக இருக்க தவறும் போது ஒரு சிலருடைய விரல்கள் போய்விடுகிறது. ஒரு சிலர் ஏன் ஜீவனையே இழந்து போகிறார்கள். இப்போ எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காரியங்களுக்கு எச்சரிக்கையாக இராமல் போனால் அதனுடைய பின் விளைவுகள் மோசமானதாக இருக்கும், பயங்கரமானதாக இருக்கும். இது உலகத்திலே சில காரியங்கள். ஆனால் இந்த பரிசுத்த வேதம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சில காரியங்களை சொல்லி இவைகளுக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று கூறும்போது நாம் எவ்வளவு ஜாக்கிரதையாக அந்த காரியங்களை கவனிக்க வேண்டும். இன்றைக்கு வாசிக்க கேட்ட அந்த வசனத்திலே இயேசு சொல்லுகிறார், இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அற்பமாய் எண்ணாதபடிக்கு. அது எதற்காக அப்படி அற்பமாய் எண்ணக்கூடாதான்? அவர்களுக்கு உரிய தேவதூதர்கள். ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் தூதர்களை வைத்திருக்கிறார், நமக்கு தெரியும். ஆனால் இந்த உலகத்தில் மிகவும் சிறியவர்களாக வாழுகிறவர்கள், திக்கற்ற நிலைமையில இருக்கிறவர்கள், அப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தர் வைத்திருக்கிற தூதர்கள் எப்போதும் தேவனை தரிசித்துக் கொண்டே இருக்கிறார்களாம். அவர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் பிதாவினிடத்திலே செல்லுகிற அந்த உரிமையை அவர்கள் பெற்றிருக்கிறார்களாம். எனவே நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்லுகிறார். அதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா? அந்த தேவ தூதர்கள் போய் தேவனிடத்திலே முறையிடுகிறார்களாம். எஜமானனே, உம்முடைய பிள்ளை இந்த பூமியிலே அற்பமாயிருக்கிற பிள்ளை, விதவை, திக்கற்ற பிள்ளை, தாய் தகப்பன் இல்லாத பிள்ளை, அந்த பிள்ளையை பார்த்து கொள்ளும்படி என்னிடத்திலே ஒப்பு கொடுத்தீர். ஆனால் அந்த பிள்ளை இப்படிப்பட்ட ஒருவராலே அற்பமாய் எண்ணப்படுகிறான், அற்பமாய் எண்ணப்படுகிறாள். அற்பமாய் நினைக்கிறது என்ன? ரொம்ப சீப்பா நினைக்கிறது, அதுதான் அற்பமாய் நினைக்கிறது. கேவலமாய் நினைப்பது, அசிங்கமாய் நினைப்பது, அதுதான் அற்பமாய் நினைப்பது. வசனம் சொல்லுது, அப்படி ஒருவனையும் நீங்கள் அற்பமாய் எண்ணாதபடி எச்சரிக்கையாயிருங்கள். அவருடைய தூதர்கள் தேவனை தரிசிக்கிறார்கள். என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்மிடத்திலே பணம் இருக்கிறது என்பதினாலே, இன்றைக்கு நம்மிடத்திலே அதிகாரம் இருக்கிறது என்பதினாலே நமக்கு கீழே இருக்கிறவர்களை அற்பமாய் எண்ணுகிறோமோ? அவர்களுக்கு வேறு வழி இல்லை. அவருடைய கஷ்டத்தின் நிமித்தமாக நம்மிடத்திலே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய சூழ்நிலைகளை எல்லாம் பார்த்துவிட்டு நாம் அவர்களை அற்பமாய் நினைத்து கொண்டிருக்கிறோமோ? ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும்.
என்ன செய்வது? வேதம் சொல்லுகிறது, ஒவ்வொருவரும் மற்றவர்களை தங்களிலும் மேலானவர்களாக எண்ணிக்கொள்ள வேண்டுமா. இந்த பூமியில இருக்கிற எந்த மனுஷனையும் அற்பமாய் எண்ணக்கூடாது. அப்படி அற்பமாய் நாம் நினைத்து விட்டால், பேசினால அற்பமாய் நினைத்து செயல்பட்டால் அல்ல, அற்பமாய் நினைத்து விட்டாலே அவங்க தானே அவங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம்ல, ரொம்ப சீப்பா, ரொம்ப கேவலமா, ரொம்ப அற்பமா நினைக்கிறோம்ல. அப்படி எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க வேண்டும். ரோமர் பதினான்கு பத்திலே அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் மூலமாக ஆவியானவர் கூறுகிறார், நீ உன் சகோதரனை குற்றவாளியாக தீர்க்கிறது என்ன? நீ உன் சகோதரனை அற்பமாய் எண்ணுகிறது என்ன? நம்ம எல்லாரும் கிறிஸ்துவினுடைய நியாயாசனத்திற்கு முன்பாக நிற்போமே. எல்லாரும் ஒரு நாள் நியாய தீர்ப்பு கொடுக்க போகிற கிறிஸ்துவுக்கு முன்பாக சிங்காசனத்தில் நிற்க போகிறோமே, அதை யோசித்துக்கொள். இன்றைக்கு உன்னுடைய சகோதரனை நீ அற்பமாய் நினைக்கிறாயோ? இல்லை. நான் பொதுவாகவே சில காரியங்களை சொல்லுவது உண்டு. சில குடும்பங்களிலே கணவன்மார்கள் சில மனைவிமார்களை அற்பமாய் நினைப்பதுண்டு. சில மாமியார்கள் மருமகள்களை அற்பமாய் நினைப்பதுண்டு. சில மருமகள்கள் மாமியாரையும் மனைவிகள் கணவன்மார்களையும் அற்பமாய் நினைப்பதுண்டு. கணவன்மார்கள் சொல்லுவார்கள், என்ன கொண்டு வந்தாய் உன் வீட்டிலிருந்து வரும்போது? உடம்பு ஃபுல்லாக உனக்கு சிக்னஸ், உன்னை வைத்து பார்க்கிறதே பெரிய விஷயம், எதுவுமே கொண்டு வரல. உன் தங்கச்சிக்கு பாரு எவ்வளோ கொடுத்து கட்டி கொடுத்துருக்குறாங்க, உனக்கு என்ன கொடுத்தாங்க, நீ என்ன கொடுத்த, பெசாம நான் என்ன கொடுக்குறோன்னு அதை சாப்பிட்டுட்டு அமைதியாக இரு. சில கணவன்மார்கள், சில மாமியார்கள் அப்படி சொல்லுகிறார்கள். சில நேரங்களிலே மனைவிமார்கள் கணவனை அற்பமாய் நினைப்பது உண்டு. என்ன பெருசா சம்பாதிக்கிறீங்க, அவங்கள பாருங்க எப்படி சம்பாதிக்கிறாங்க, உங்க தம்பி பாருங்க எவ்வளவு சம்பாதிக்கிறார், உங்க அண்ணன் பாருங்க எவ்வளவு திறமையா இருக்கிறார், நீங்க என்ன சம்பாதிக்கிறீங்க, ஒன்றும் இல்லையே, நீங்கெல்லாம் ஒரு மனுஷனா என்று அற்பமாய் நினைக்கிறவர்கள் உண்டு. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் பூமியிலே வாழுகிற வாழ்க்கை வரைக்கும் ஒருவரையும் அற்பமாய் நினைக்கக்கூடாது. நான் சில குடும்பத்தாரோடு பேசும்போது இப்படி சொல்லுவேன், பிரதர், அந்த சகோதரி உங்களுடைய மனைவி உண்மைதான், ஆனால் அவர்கள் உங்களுடைய மனைவி என்கிற அந்தஸ்து அவர்களுக்கு கிடைப்பதற்கு முன்பு வரைக்கும், அதாவது அவர்கள் உங்களுடைய மனைவி ஆகிறதற்கு முன்பு அவர்கள் தேவனுடைய பிள்ளை. ரெண்டாவது தான் உங்களுடைய மனைவி. ஆண்டவர் தன்னுடைய மகளை உங்களுக்கு மனைவியாக கொடுத்திருக்கிறார். அப்படியே கர்த்தர் தன்னுடைய மகனை உங்களுக்கு கணவராக கொடுத்திருக்கிறார். அவர்கள் தேவனுக்குரியவர்கள், அவர்கள் தேவனால் உண்டாக்கப்பட்டவர்கள், அவர்கள் தேவனுடைய சிருஷ்டிகள், தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். எனவே நீங்கள் ஜாக்கிரதையாயிருங்கள், அவர்களை அற்பமாய் எண்ணாதிருங்கள் என்று சொல்லுவதுண்டு. இங்கு பவுல் சொல்லுகிறார், சகோதரனில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணக்கூடாது.
எவ்வளவு அழகான கிறிஸ்தவ வாழ்க்கை, எவ்வளவு அழகான வேத போதனை. இன்றைக்கும் எல்லா சபைகளிலும் ஊழியங்களிலும் குடும்பங்களிலும் இந்த ஒரு வசனத்தை கை கொண்டாலே போதும். எல்லாரும் இந்த ஒரு வசனத்தை கை கொண்டு விட்டால் எந்த பிரச்சனையுமே இருக்காது. எல்லா பிரச்சனைகளும் மறந்துவிடும். அன்பு நிரம்பி வழிகிற இடங்களாக சபைகளும் ஊழியங்களும் குடும்பங்களும் மாறி போகும். ஒருவர் இன்னொருவரை காட்டிலும் நான் பெரியவன் என்று எண்ணுகிற போதுதான் அங்கு குழப்பங்களும் சண்டைகளும் வெறிகளும் வந்து விடுகிறது. சமாதானத்தை இழந்து போகிறார்கள். தேவனுடைய ஆசீர்வாதங்களையும் இழந்து போகிறார்கள். வேதத்திலே ஆண்டவராகிய இயேசு இதற்கு அழகான ஒரு உவமையை சொன்னார். ஒருவரையும் நாம் அற்பமாய் எண்ணக்கூடாது என்பதை குறித்து அழகான ஒரு உவமையை சொன்னார். நம்ம எல்லாருக்கும் தெரிந்திருக்கிற சம்பவம் தான். பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலிருந்து பதினான்காவது வசனம் வரைக்கும் நீங்கள் வேதத்திலே வாசித்து பாருங்கள். அங்கு ஆண்டவர் அந்த உவமை சொல்லும்போது இரண்டு பேர் ஜெபம் பண்ணுவதற்காக போனார்களாம். அதில் ஒருவன் பரிசேயன், இன்னொருவன் ஆயக்காரன். இந்த சம்பவங்களை குறித்து நமக்கு நன்றாகவே தெரியும். இரண்டு பேர் ஜெபம் பண்ணுவதற்காக போயிருக்கிறார்கள். அதிலே ரெண்டு பேரும் ஜெபந்தான் பண்றாங்க. அதிலே பரிசேயன் என்ன சொல்லி ஜெபிக்கிறான் தெரியுமா? அவன் சொல்லுகிற முதலாவது காரியமே, ஆண்டவரே, நான் இந்த ஆயக்காரனை போலும் மற்ற எல்லாரை போலும் இல்லாததினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நான் வாரத்திலே ரெண்டு தரம் உபவாசம் இருக்கிறேன். எனக்கு வருகிற எல்லாவற்றிலும் நான் தசம பாகம் கொடுக்கிறேன் என்று சொல்லி அவன் ஜெபிக்கிறான். அவனுடைய ஜெபத்திலே பார்த்தால் ஆயக்காரனை அற்பமாய் எண்ணுகிற ஒரு காரியம் வெளிப்படுகிறதை பார்க்கலாம். ஆனால் அந்த ஆயக்காரன் ஜெபிக்கிறான், பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும் என்று ஜெபிக்கிறான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளிடத்தில் பலரிடத்தில் சில காரியங்கள் உள்ளே இருக்கிறது. என்ன தெரியுமா? கொஞ்சம் நன்றாக பிரசங்கம் பண்ணிவிட்டால் உடனே அவர்களுக்குள்ளாக என்ன அவர்கள் பிரசங்கம் பண்ணுகிறார்கள், இந்த வசனத்தை இப்படியா பிரசங்கம் பண்றது, இந்த வசனத்தை என்கிட்ட கொடுத்தா நான் எப்படி பண்ணியிருப்பேன் தெரியுமா, என்ன இவங்கெல்லாம் ஒரு பிரசங்கியாரா, இவங்கெல்லாம் ஒரு ஊழியக்காரரா என்ற ஒரு பா காரியம். கொஞ்சம் நன்றாக பாடல் பாடுகிறவர்களுக்கு மற்றவர்களை பார்க்கும்போது என்ன இவங்க பாட்டில் தாளமே இல்லை, என்னத்தை இவங்க பாட்டு பாடுறாங்க, இவங்கெல்லாம் என்ன பாடகரா, இவங்க ஏன் பாட வந்தாங்க என்கிற ஒரு எண்ணம். கொஞ்சம் ஜெபிக்கிறவர்களுக்கு மற்றவர்களை பார்க்கும்போது என்ன நீங்க பத்து நிமிஷம் கூட ஜெபம் பண்ண மாட்டீங்களா, அவர்களை அற்பமாய் நினைப்பது. மொத்தத்தில் ஆண்டவருடைய பிள்ளைகள் விசுவாசிகளை பார்க்கும்போது ஒரு ஏளனமாக, அற்பமாக, ஐயோ மெய்யான தெய்வம் அல்லாதவைகளுக்காக தங்களை விற்று போட்டிருக்கிறார்களே, எப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்க. ஆனால் கர்த்தர் எங்களை ஜீவனோடு வைத்திருக்கிறார், நாங்கள் ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்று சொல்லி இன்னும் ஒரு சிலர் ஜெபிக்கும் போது அவங்களுடைய ஜெபத்துல அதை காண்பிப்பார்கள். ஆண்டவரே, உலகமெல்லாம் தூங்கி கொண்டிருக்கிறது, ஆனால் நான் மாத்திரம் உங்க சமூகத்துல விழித்திருந்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி ஜெபிப்பார்கள். முன்பு ஒரு காலத்திலே எனக்கும் இப்படிப்பட்ட காரியங்கள் உள்ளே இருந்தது. ஆனால் ஒரு நாள் ஆண்டவர் எனக்கு சொல்லி கொடுத்தார். என்ன தெரியுமா? மகனே, வேதத்தை அறிகிற அறிவை நான் உனக்கு தந்திருக்கிறேன், என்னை அறிகிற அறிவை நான் உனக்கு தந்திருக்கிறேன். கல்விமான்களுக்கும் ஞானிகளுக்கும் வெளிப்படுத்தாததை பாலகனாகிய உனக்கு நான் இதை வெளிப்படுத்தி இருக்கிறேன். எனவே உனக்கு அது தெரிகிறது. அவர்களுக்கு நான் அதை வெளிப்படுத்தவில்லை, எனவே அவர்களுக்கு அது தெரியவில்லை. உனக்கு வேதத்தின் ஆழங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறேன், எனவே உனக்கு தெரிகிறது, நீ பிரசங்கம் பண்ணுகிறாய். அவர்களுக்கு நான் இன்னும் கற்றுக் கொடுக்கவில்லை, எனவே அவர்களுக்கு அது தெரியவில்லை. உன்னை நான் இழுத்திருக்கிறேன் எனக்குள்ளாக, எனவே நீ என்னிடத்தில் வந்திருக்கிறாய், மெய்யான தேவனுக்கு பிள்ளையாக மாறியிருக்கிறாய். அவர்களை நான் இன்னும் இழுக்கவில்லை, எனவே அவர்கள் வரவில்லை. இதிலே அவர்களை அற்பமாய் நினைப்பதற்கு என்ன இருக்கிறது உனக்கு என்று சொல்லி ஆண்டவர் என்னிடத்திலே கேட்டார். அன்றைக்குத்தான் நான் விளங்கி கொண்டேன். ஆம், பூமியிலே திறமை இருக்கிறது நமக்கு, நல்ல அறிவு இருக்கிறது, அது தேவன் நமக்கு கொடுத்தது. அறிவே இல்லாத மற்ற மனிதர்களை பார்க்கும்போது கர்த்தர் அவர்களுக்கு அதை கொடுக்கவில்லை, விலக்கி வைத்திருக்கிறார். எனவே அவர்கள் அப்படி இருக்கிறார்கள். ஐயோ பாவம் என்று சொல்லி அவர்களுக்காக ரெண்டு நிமிஷம் ஜெபித்து விட்டு போவதுதான் தேவ சித்தம். இங்க அந்த பரிசேயன் அந்த ஆயக்காரனை அற்பமாய் நினைத்து ஜெபிக்கிறான் ஆண்டவருடைய சமூகத்திலே. இன்றைக்கு நாம் எல்லாரும் நினைத்து கொண்டிருக்கிறோம், நம்முடைய எல்லா ஜெபங்களையும் தேவன் கேட்பார் என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்படி அல்ல. ஜெபத்திலே யார் பெருமையோடு பேசுகிறார்களோ, ஜெபத்திலே மற்றவர்களை அற்பமாய் நினைத்து யாரெல்லாம் ஜெபிக்கிறார்களோ அவங்க ஜெபத்தை எல்லாம் தேவன் கேட்பதில்லை. அப்படிப்பட்ட ஜெபங்கள் கூரையை தாண்டி போவதில்லை. அப்படிப்பட்ட ஜெபங்களை தேவன் ஏற்றுக்கொள்ளுவதும் இல்லை. இன்னும் ஆழமாக சொல்ல போனால் அப்படிப்பட்ட ஜெபங்கள் தேவனுக்கு அருவருப்பாய் இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த பரிசேயனுக்குள்ளாக அப்படி ஒரு பெருமை. ஆயக்காரனை அற்பமாய் நினைத்தான். ஐயா, அவன் ஒரு பயங்கரமான ஒரு பாவி, அவனை மாதிரி நான் இல்லை, அவனை விட நான் நல்லா இருக்கிறேன். அவன் அற்பமாய் எண்ணப்பட்டான். தேவன் பார்த்து கொண்டே இருந்தார். ஆனால் இந்த ஆயக்காரன் என்ன செய்தான் தெரியுமா? தன்னுடைய கண்களையும் வானத்திற்கு நேராக ஏறெடுக்க துணியாமல் தன்னுடைய மார்பில அடித்து கொண்டு, அவன் ஒருத்தரை பற்றியும் பேசலை பாருங்களேன். அவன் பரிசேயனை பற்றி பேசலை, அவனை விட துன்மார்க்கமாக நடந்த மற்ற ஆயக்காரனை பற்றி பேசலை. அவன் சொன்னது ஒரே ஒரு காரியம்தான், பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும். தன்னை அவன் தாழ்த்தினான்.
ஐயா, நான் எல்லாரிலும் கேவலமானவன், எல்லாரை விட மகா பெரிய பாவியாயிருக்கிறேன், நீர் என் மேல் கிருபையாயிரும் என்று சொல்லி அவன் தன்னை தாழ்த்தினான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, இயேசு சொன்னார், அவர் பரிசேயனுடைய ஜெபத்தை அல்ல, ஆயக்காரனுடைய ஜெபத்தை கேட்டார். இவன் அல்ல, அவனே நீதிமானாக்கப்பட்டவனாக கடந்து சென்றான். என்ன அர்த்தம் தெரியுமா? தேவன் ஆயக்காரன் பக்கமாக வந்து நின்று விட்டார். உலகம் அவனை பாவி என்று தள்ளினது. உலகம் அவனை அற்பமாய் நினைத்தது. ஆவிக்குரிய வட்டாரங்கள் அவர்களை தள்ளி வைத்திருந்தது. கர்த்தர் ஆனால் ஆயக்காரனோடு இருந்தார். ஆயக்காரனுடைய ஜெபத்தை அவர் ஏற்றுக்கொண்டு அவனை நீதிமானாக்கி அவனை ஆசீர்வதித்து விட்டார். அந்த பரிசேயனும் பரிசேயனுடைய ஜெபமும் தள்ளப்பட்டு விட்டது என்று எழுதப்பட்டிருக்கிறது. என கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆகாதென்று தள்ளப்பட்ட கல்லே தேவனாலே தெரிந்து கொள்ளப்படுகிறது. அதுவே மூலைக்கு தலைக்கல்லாகிறது. கோலியாத்தும் தாவீதும் யுத்தத்திற்காக கடந்து செல்லும் போது தாவீதை பார்த்து அவன் அற்பமாய் நினைத்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவனை அற்பமாய் பார்த்தான். சவுல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்படும் போது சவுலை அற்பமாக மனிதர்கள் பார்த்தார்கள். யார் யாரெல்லாம் அற்பமாய் எண்ணப்பட்டார்களோ அவர்கள் பட்சமாக கர்த்தர் நின்றார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, சோர்ந்து போகாதிருங்கள். ஒரு நாளும் ஒருவரையும் அற்பமாய் எண்ணாதிருங்கள். எல்லாரையும் நம்மை விட மேலானவர்களாக நினைத்து நம்முடைய காரியம் எதுவோ அதை மாத்திரம் நாம் சரியாக கவனித்து அதற்கு நேராக ஓட வேண்டும். ஒரு நாளும் ஒருவரையும் அற்பமாக எண்ணாதிருங்கள். மறைந்த ஒரு பிரபலமான தேவனுடைய ஊழியக்காரர் ஒருவர் ஒரு சம்பவத்தை நான் சொன்னதை கேட்டேன். மேடையிலே பெரிய பிரசங்கியார்கள், கர்த்தராலே பயன்படுத்தப்படுகிற அநேக தேவனுடைய ஊழியர்கள் அமர்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த கூட்டத்திலே செய்து கொடுப்பதற்காக ஒரு வாலிப ஊழியன் அழைக்கப்பட்டிருந்தானாம். இந்த வாலிப ஊழியன் அங்கு அமர்ந்திருந்த முதிர் வயதுள்ள எந்த ஊழியர்களையும் மதிக்கவில்லை. காரணம், அவனுக்கு தேவன் கொடுத்திருந்த அந்த ஞானம், அந்த வெளிப்பாடுகள், அது நிமித்தமாக வயது முதிர்ந்த எந்த ஊழியரையும் மதிக்காமல், ஒருவரை பார்த்தும் ஒரு ஸ்தோத்திரம், ஒரு வணக்கம் சொல்லாமல், ஒருவருக்கும் மதிப்பு கொடுக்காமல், அந்த பிரசங்க வேளை வந்தபோது கர்வத்தோடு போய் அந்த பிரசங்க பீடத்திலே அவன் நின்றான். நின்று பிரசங்கத்திற்கு ஆரம்பமாக ஒரு ஜெபம் பண்ணிவிட்டு வேதத்தை திறந்து பார்த்தால் உள்ளே வைத்திருந்த அந்த பிரசங்க குறிப்பு அங்கு இல்லாமல் போய்விட்டது. வேதத்தை தேடுகிறான், தடுமாறுகிறான், பிரசங்க குறிப்பு காணவில்லை. வருகிற வழியில எங்கோ கீழே விழுந்து விட்டது. பிரசங்க குறிப்பு எதுவுமே இல்லாமல் அவனாலே பிரசங்கமே பண்ண முடியாமல் பத்து நிமிஷத்திலே தன்னுடைய பிரசங்கத்தை முடித்து விட்டு தலை குனிந்தவனாக வெட்கப்பட்டவனாக அந்த இடத்தை விட்டு கடந்து சென்றானாம். அப்பொழுது அந்த இடத்திலே இரு இருந்த ஒரு முதிர்ந்த போதகர் அவனுடைய தோள் மேலே தன்னுடைய கரத்தை வைத்து, என் மகனைப் போல இருக்கிறாய் மகனே, நான் உனக்கு ஒரு சின்ன காரியம் சொல்லட்டும். ஒருவரையும் அற்பமாய் நினைக்காதே, ஒருவரையும் அற்பமாய் எண்ணாதே. நீ அற்பமாய் எண்ணினால் கடைசியில் தேவனாலே தள்ளப்பட்டு விடுவாய், நீ தலை குனிந்து விடுவாய். பார், நான் உன்னை நேசிக்கிறேன், எனவே நான் உன்னோடு வெளிப்படையாய் பேசுகிறேன். இனி இப்படிப்பட்ட காரியங்களை தள்ளிவிடு. உனக்கு முதிர்ந்தவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். எல்லாரையும் நீ நேசிக்க வேண்டும். எல்லாரையும் உன்னை விட அதிகமான மேலானவர்களாக நீ எண்ணிக்கொள்ள வேண்டும். ஒருவரையும் அற்பமாய் நினைக்கக்கூடாது. பயப்படாதே, கவலைப்படாதே என்று சொல்லி அவன் தோள் மேலே தட்டி அவனை ஆறுதல் படுத்தி அவனுக்காக ஜெபித்து அனுப்பினாராம். அந்த வாலிபனுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வந்தது. தன்னுடைய தவறை அவன் உணர்ந்து கொண்டான். இனி என்னுடைய வாழ்க்கையிலே நான் அப்படி செய்ய மாட்டேன் ஐயா என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்திலே தன்னை தாழ்த்தினானாம். பின் நாட்களிலே கர்த்தர் அந்த வாலிபனை பயங்கரமாக எடுத்து பயன்படுத்தினார் என்று சொல்லி அந்த தேவ மனிதர் தன்னுடைய செய்தியிலே சொன்னார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்கலாம். ஒரு பிள்ளைக்கு கர்த்தர் நல்ல ஞானத்தை கொடுத்திருக்கலாம். ஒரு பிள்ளை சற்று ஞானத்திலே குறைவுள்ள பிள்ளையாக இருக்கலாம். ஒரு பிள்ளை திறமையுள்ள பிள்ளையாக இருக்கலாம். ஒரு பிள்ளை திறமையிலே குறைவுள்ள பிள்ளையாக இருக்கலாம். அற்பமாய் எண்ணாதிருங்கள். அவர்களுக்குரிய தேவ தூதர்கள் எப்போதும் பிதாவை தரிசித்து கொண்டே இருக்கிறார்கள். நாம் மற்றவர்களை அற்பமாய் எண்ணும் போது அது பல ரூபங்களிலே பல காரியங்கள் மூலமாக நம்முடைய வாழ்க்கையிலே வேதனைகளை கொண்டு வந்து விடலாம். நம்முடைய வாழ்க்கை பிரச்சனையாக மாறிவிடலாம். எனவே எல்லாரையும் நம்மை விட மேலானவர்களாக நினைத்து முடிந்த அளவு அவர்களுக்கு உதவியாய் இருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறீர்களா? ஒருவேளை உங்களையும் அறியாமல் இப்படி மற்றவர்களை எண்ணுகிற ஒரு சுபாவம் உங்களுக்குள்ளே இப்பொழுது இருக்குமானால் அதை ஆண்டவருடைய சமூகத்திலே இப்பொழுது ஒப்பு கொடுங்கள். ஆண்டவரே, இந்த சுபாவத்தை என்னை விட்டு நீக்கும் என்று கெஞ்சுங்கள். தேவன் அந்த சுபாவங்களை மாற்றுவார். தம்முடைய சுபாவத்தை நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக ஸ்தோத்திரம். என்னோடு கூட சேர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் மன்றாடுகிறேன் அப்பா. ஆண்டவரே, மற்றவர்களை அற்பமாய் நினைப்பது அது எவ்வளவு பெரிய விளைவுகளை எங்களுடைய வாழ்க்கையிலே கொண்டு வந்துவிடும் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். எங்களுடைய ஜெபங்கள் கேட்கப்படாமல் போய்விடும். தேவனுடைய கோபத்தை எங்கள் மேலே கொண்டு வந்துவிடும். எங்களுடைய வாழ்க்கை அவமானமாய் போகிற சூழ்நிலைக்குள்ளாக வந்துவிடும் என்பதை நாங்கள் அறிந்து உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறோம். ஆண்டவரே, என்னால் இந்த சுபாவங்களை மாற்ற முடியவில்லை. பல நேரங்களிலே நான் பல பேரை அற்பமாய் நினைக்கிறேன். ஆண்டவரே, எனக்கு இரங்கும் என்று என்னோடு கூட சேர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் மன்றாடுகிறேன். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய சுபாவங்களை கர்த்தர் மாற்றி உம்முடைய சுபாவத்தினாலே உம்முடைய பிள்ளைகளை நிறைத்து தங்களிலும் மேலானவர்களாக அவர்கள் எண்ணிக்கொள்ளும்படி கர்த்தர் அனுக்கிரகம் பாராட்டும்.
ஆசீர்வதித்தருளும். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உம்முடைய கோபம் அல்ல, உம்முடைய ஆசீர்வாதம் இறங்கும்படி கர்த்தர் கிருபை செய்யும், நன்மை செய்யும். கிருபை அவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களோடு கூட இருப்பார். God bless you. God bless you.